திண்டுக்கல்லில் நகைக்கடை உரிமையாளர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டு வருகிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சங்கரிடம் கேட்கலாம். சங்கர், இந்த சோதனைக்கு அடிப்படை காரணம் என்ன என்பது குறித்து விவரம் வெளியாகி இருக்கா?
அபிநயா, தற்பொழுது பாத்தீங்கன்னா Dindigul ஆர் எஸ் சாலையில் ஒரிஜினல் ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை என்பது வந்து தினேஷ் என்பவர் வந்து நடத்தி வருகிறார். இவரது இல்லமானது Dindigul தாடிக்கொம்பு சாலையில் அவரது இல்லம் அமைந்துள்ளது. இந்த நகைக்கடை உரிமையாளர் இல்லத்துல வந்து மதியானம் பனிரெண்டு மணி அளவில் மதுரையிலிருந்து நான்கு வாகனங்களில் இருபதற்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறையினர் வந்து சோதனை நடத்தி கொண்டிருக்கின்றனர். இந்த சோதனையின் அடிப்படையில் இவர் வரி ஏய்ப்பு எதுவும் செய்யப்பட்டுள்ளாரா இல்லது அரசியல் பின்பலங்கள் உள்ளதா என்பது குறித்து தீவிரமான விசாரணையில் அவர்கள் வந்து ஈடுபட்டுள்ளனர். அமலாக்கத்துறையினர் சோதனைக்கு பின்பே இந்த சோதனையானது எதற்காக நடத்தப்பட்டது என்ற முழு விவரங்கள் தெரிய வரும். அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி சங்கர்.